அலெக்ஸ் பகுதி 7. இக்கதையில் வரும் கதாபாத்திரம் மற்றும் வசனங்கள் அனைத்தும் கற்பனையே. இது யார் மனதையும் புண்படுத்துவதற்கானது அல்ல. கேரளா மற்றும் ஆந்திராவிற்கு இடையேயான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கேரளா அணி முதலில் பேட்டிங் செய்து 77 ரன்கள் அடித்து 3 விக்கெட்டுகள் இழந்த நிலையில் இருந்தது. 78 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற குறிக்கோளோடு களமிறங்க காத்துக் கொண்டிருக்கிறது ஆந்திரா அணி. போட்டி தொடங்க இன்னும் அரை மணி நேரம் இருந்த நிலையில் வானிலை அறிக்கையில் கூறப்படுவது என்னவென்றால் 95% மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்ற அறிவிப்பு வெளியானது. கேரளா அணியின் சார்பாக விளையாடிய சுதீஷ் என்பவருக்கு கையில் அடிபட்ட காரணத்தினால் அவரால் போட்டியில் தொடர்ந்து விளையாட முடியாது. ஆதலால் கேரளா அணியின் சப்போர்ட் பிளேயரான மணியை கேரளா அணியில் சேர்த்ததாக அறிவித்தனர். போட்டி துவங்கியது. கேரளா அணியிலிருந்து பந்து வீச அருண் தயாரானார். போட்டியின் முதல் ஓவரின் முதல் பந்தை அருண் வீசினார். ஆந்திரா அணியை சார்ந்த பேட்ஸ்மேன் ஓங்கி அடித்த அடியில் பந்து மேல் நோக்கி பறந்தது. 6 ரன்களை பெற்றுக் கொடுத்தது. ஆந்திரா அணி இன்னும் ஆக்ரோஷமாகத்தான் இருக்கிறார்கள் என்று கேரளா அணியின் கேப்டனுக்கு புரிந்தது. அதனால் தனது அணியை பாதுகாப்பாக விளையாடுமாறு தன்னுடைய சைகை மூலம் தெரியப்படுத்தினார். இரண்டாவது பந்தை வீசினார் அருண். ஆந்திர அணியின் பேட்ஸ்மேன் அந்த பந்தை நேராக அடித்தார். அந்த பந்து துரதிர்ஷ்டமாக அருணின் முகத்திலேயே பட்டது. அருண் அங்கேயே விழுந்து விட்டார். மருத்துவ குழு அவரை பரிசோதிக்கச் சென்றது. அவருக்கு தாங்க முடியாத வலி இருந்தது. மருத்துவர் கேரள அணியின் கேப்டனான மோகனிடம் அவரால் விளையாட முடியாது என்று தெரியப்படுத்தினார். ஆனால் மோகன் அருணிடம் பேசிவிட்டு முடிவை அறிவிக்கிறேன் என்று சொல்லி மருத்துவரை அனுப்பி வைத்தார். மோகன் அருணை அழைத்து, நான் சொல்வது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும். ஆனா இது நம்ம ரசிகர்களுக்காக நான் உன்கிட்ட கேட்கிறேன். நீ இப்போ விளையாட முடியாது எனக்கு தெரியும். ஆனா நீ இப்போ விளையாடலனா இப்பவே நம்ம எல்லாரும் தோத்த மாதிரி தான். ஏன்னா உனக்கு பதிலாக விளையாட இங்க வேறு யாரும் இல்ல. நீ இப்போ விளையாடினாலும் நம்ம ஜெயிச்சிருவோன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இப்படி தோக்குறோன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. மிச்சம் இருக்கிற பந்தையும் நீ மெதுவாக கூட போடு. அவங்க ஒவ்வொரு பந்துகளையும் 6 ரன்கள் அடிச்சாலும் சரி பரவால்ல, இந்த ஒரு ஓவரை மட்டும் நீ போட்டு முடித்துவிடு என்று தயக்கத்துடன் கூறினார் கேரளா அணியின் கேப்டன். இதையெல்லாம் பக்கத்தில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தான் பாண்டியன். பாண்டியன் எப்படி உள்ளே வந்தான் என்றால், மருத்துவ குழு வந்த வேகத்தில் பாண்டியனும் அவர்களோடு வாட்டர் பாட்டில்களை எடுத்துக்கொண்டு ஓடி வந்து விட்டான். ஏனென்றால் அருணும் பாண்டியனும் இணைந்து 2 படங்கள் நடித்திருந்தனர். அவர்களுக்கு இடையே சின்னதாக நட்பும் இருந்தது.
அருண் என்ன சொல்வது என்று தெரியாமல் ஒரு பக்கம் வலி, இன்னொரு பக்கம் அணியின் மானம் என்ற குழப்பத்தில் இருந்தவன் சற்றென்று செரிங்க கேப்டன், ஓவரை முடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் நின்ற பாண்டியனிடம் வாட்டர் பாட்டிலை வாங்கி தன் தாகத்திற்காக தண்ணீரை அருந்தினான். பாண்டியன் அருணின் தோலை தட்டி கொடுத்துவிட்டு தண்ணீர் பாட்டிலை வாங்கிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். முதல் ஓவரின் மூன்றாவது பந்து போடப்பட்டது. அந்த பந்தில் ஆந்திரா அணியினர் 4 அடித்தனர். மீதமுள்ள 3 பந்தில் 3 ரன்கள் அடித்தனர். முதல் ஓவர் முடிவில் விக்கெட்டுகள் ஏதுமில்லாமல் 13 ரன்கள் அடித்திருந்தனர் ஆந்திரா அணியினர். இரண்டாவது ஓவரை வீச முரளி வந்தார். முதல் பந்திலேயே ஆந்திரா அணியின் பேட்ஸ்மேனின் விக்கெட்டை வீழ்த்தினார். கேரளா ரசிகர்கள் மிகவும் சந்தோஷத்தில் இருந்தனர். 2 ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 17 ரன்கள் எடுத்திருந்தனர் ஆந்திரா அணியினர். மூன்றாவது ஓவரை வீச அஸ்வின் வந்தார். மூன்றாவது ஓவரில் 3 ரன்கள் கொடுக்கப்பட்டது. 3 ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 20 ரன்கள் பெற்றிருந்தனர் ஆந்திரா அணியினர். நான்காவது ஓவர் வீசுவதற்குள் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. இதனால் அனைத்து வீரர்களும் விளையாட்டு மைதானத்தை விட்டு வெளியேறினர். ஆந்திரா அணியினர் இன்னும் 54 பந்துகளுக்கு 58 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்றுதான் இருந்தது. இருந்தாலும் மழை வேகமாக பெய்து கொண்டிருந்தது. மழை நிற்பதற்கு எந்த அறிகுறியும் இல்லை. அதனால் நடுவர்கள் இணைந்து ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருந்தனர். மறுபக்கம் தமிழ்நாட்டு அணியின் கேப்டன் அர்ஜுன் தாஸ் மற்றும் கேரளா அணியின் கேப்டன் மோகனும் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். மனுஷனா இவனுங்க இப்படி காட்டுத்தனமா விளையாடிட்டு இருக்கானுங்க. யார சொல்றீங்க மோகன் என்று சிரித்தார் அர்ஜுன் தாஸ். நான் உங்க டீமை சொல்லல சார், இந்த ஆந்திரா டீமை தான் சொன்னேன். அவங்களுக்கு ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா இப்படி ஆக்ரோஷமா விளையாடுறத பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு சார். எங்க நாங்க என்ன ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டரா? எங்க அணில 2 பேருக்கு அடிபட்டுருச்சு. சூட்டோட சூட்டை விளையாடிட்டு இருந்தா கூட விளையாடிட்டு இருக்கலாம். இப்போ மழை வேற பெய்யுது. இப்போ நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. மழை நின்றவுடன் இப்படி தன் விளையாட போறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பாவம் அந்த பையன் அருண் முகத்திலேயே பந்து பட்டுருச்சு. அவனால சரியா பார்க்க கூட முடியல. அவன் விளையாட முடியாதுன்னு எனக்கே தெரியும். இருந்தாலும் அவனை ஒரு சப்போர்ட்டா தான் வச்சிருக்கேன். இப்ப அவனும் விளையாடலனா டீம்ல ஒரு ஆள் குறைந்து விடும். எங்களால விளையாடவே முடியாது என்று கவலைப்பட்டார் மோகன். சரி விடுங்க மோகன், விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்தானே. இப்ப எப்படி இருக்கா அருண், பரவாயில்லையா என்று விசாரித்தார் அர்ஜுன் தாஸ். இப்போ நல்லா தான் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களால விளையாட முடியாது. எப்படியும் நீங்க ஃபைனலுக்கு ஆந்திரா கூட தான் விளையாடுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க, கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் விளையாடுறாங்க. இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நடுவர் குழுக்கள் இணைந்து பேசி முடித்து விட்டனர். இப்போது முடிவை கூறுவதற்கு நடுவர் தயாராக இருந்தார். கேரள அணியினர் வேகமாக ரிசல்ட்டை சொல்லுங்கப்பா, போய் ரெஸ்ட் எடுக்கலாம் என்ற எண்ணங்களோடு தான் இருந்தனர். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் தோல்வி அடைந்தது நாம் தான் என்று.
ரன்ரேட் வீகத்தை வைத்து பார்க்கும் பொழுது கேரள அணி 3 ஓவர் முடிவில் 28 ரன்கள் அடித்து எந்த விக்கெட்டுகளும் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆந்திரா அணி 3 ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 20 ரன்கள் அடித்திருக்கிறது. ஆதலால் ரன்ரேட்டின் வீகத்தின் அடிப்படையில் கேரளா அணிதான் வெற்றி பெற்றது என்று அறிவிக்கிறோம். இறுதிப் போட்டி தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நாளை நடைபெறும் என்று கூறினார்கள். கேரள ரசிகர்கள் அளவற்ற மகிழ்ச்சியில் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். கேரள அணி இதை நினைத்து சந்தோஷப்படுவதா இல்லை கவலைப்படுவதா என்ற குழப்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டனர். கேரள அணியின் கேப்டன் மோகன், அணியில் 10 பேர்தான் இருக்கிறார்கள், இவர்களை வைத்து எப்படி விளையாடப் போறோம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ஹலோ சார் என்று குரல் கேட்டது. யார் என்று நிமிர்ந்து பார்த்தார் மோகன். ஆந்திரா அணியை அடிப்பதுதானே கஷ்டம், உங்களை அடிப்பது கஷ்டமில்லை இல்லை என்று கூறி நக்கலாக சிரித்து விட்டுச் சென்றார் அர்ஜுன்தாஸ். மோகன் அவமானம் பட்டதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அங்கிருந்து தன் அணியை நோக்கிச் சென்றார். தன் அணியிடம், இப்ப நம்ம 10 பேர் தான் இருக்கோம், ஏன்னா அவங்க 2 பேரால விளையாட முடியாது, நமக்கு இப்போ ஒரு ஆள் வேணும், நம்ம நடிகர்கள் யாராவது வருவாங்களான்னு கேட்டு பாருங்க, கொஞ்சம் சீக்கிரமா என்று கூறினார். கேப்டன், என்னால முடியல, நான் இந்த மேட்சோட முடிஞ்சிடும் வீட்டுக்கு போகலாம் தான் நினைச்சேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால வலியை கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சு, ஆனா இப்ப ரொம்ப வலிக்குது, இப்பவே சொல்லிடுறேன், என்னாலேயும் விளையாட முடியாது கேப்டன், என்னை மன்னிச்சிடுங்க என்று கூறினாள் விமல். பரவாயில்ல விமல், நீ விளையாடின வரைக்கும் நீ நல்லா தான் விளையாடின, நீ போறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு, ஆனா உன்னால முடியல, அது எனக்கு புரியுது. சரி ஓகே, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, இப்போ நமக்கு 2 பேர் தேவைப்படுறாங்க, கொஞ்சம் வேகமா நம்ம ரெடி பண்ணணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முரளி கூறினார் மோகனிடம். கேப்டன், தமன் கொஞ்சம் பிரியா தான் இருக்காரு, அவரு வரேன்னு சொல்லிட்டாரு. மத்த எல்லாரும் ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க, சில பேர் ஃபாரின் ஷூட்டுக்கு போயிருக்காங்க, வரதுக்கு ரொம்ப கஷ்டம் என்று சொல்கிறார்கள் கேப்டன். கேப்டன், எனக்கு ஒரு யோசனை, இதை கேட்டீங்கன்னா கொஞ்சம் மோசமான யோசனையாக தான் இருக்கும் என்று இழுத்தார் விமல். பரவாயில்ல சொல்லுங்கள் விமல் என்றார் மோகன். விமல், கேப்டன், நாம தமிழ்நாட்டு அணியின் கேப்டனான அர்ஜுன் தாஸ்ட கேட்கலாமே, ஏன்னா அவங்க சப்போர்ட் பிளேயர் 2 பேர் வச்சிருக்காங்க. இதுல நமக்கு ப்ளஸ் என்னன்னா எந்த மேட்சுன்னும் உள்ளே இறங்கி விளையாடல, நீங்க போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் தருவாரு. அந்த 2 பேத்துல ஹரிஷ்னு ஒரு பையன் இருப்பான், அவனை கூப்பிட்டு வாங்க என்று கூறினாள் விமல். பாண்டியன் மீது உள்ள கோபத்தினால் ஹரிஷை தேர்ந்தெடுத்தார் விமல். இது கூட கொஞ்சம் நல்ல யோசனை மாதிரி தான் தெரிகிறது, ஆனா எப்படி கேட்கிறது, கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறதே விமல். ஓகே, இருந்தாலும் போய் கேட்டு பார்ப்போம், வேற வழி இல்லையே, நாளைக்கு வேற மேட்ச் இருக்கு. சரி எல்லாரும் போய் ஓய்வு எடுத்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுவோம். ஓகே, டேக் ரெஸ்ட், நான் கேட்டுட்டு உங்களுக்கெல்லாம் மெசேஜ் பண்றேன், இதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, ஓகே என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஹோட்டலில் அர்ஜுன்தாஸ் தன் அணியுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மோகன் அங்கு சென்றார். மோகனை பார்த்ததும் அர்ஜுன்தாஸ், என்ன விஷயம் மோகன் என்று கூற, இல்ல சார், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்று கூறினார் மோகன். சொல்லுங்க மோகன், என்ன விஷயம் என்று கேட்டார் அர்ஜுன்தாஸ். சார், உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
உதவியா? என்ன மோகன் சொல்றீங்க? மோகன், சார், நான் நேரா விஷயத்துக்கு வரேன். இப்போ என்னோட அணியில 10 பேர் தான் இருக்காங்க. உங்ககிட்ட சப்போர்ட் பிளேயர் 2 பேர் இருக்காங்க. நீங்க ஒரு ஆள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம நடுவர்கிட்ட பேசி ஒரு முடிவு பண்ணிரலாம். ஏன்னா நாளை காலை மேட்ச் என்று கூறினார் மோகன். மோகனை பார்த்து நக்கலாக சிரித்தார் அர்ஜுன் தாஸ். ஓகே மோகன், நான் டீம் கிட்ட பேசிட்டு கூப்பிடுறேன், வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அணியிடம் பேச உள்ளே சென்றார். அர்ஜுன் தாஸ் தன் அணியிடம் மோகன் கூறியதை கூறினார். இதை கேட்ட அனைவரும் சிரித்தனர். நம்ம கிட்ட கெஞ்ச அளவுக்கு ஆய்ப்போச்சா கேரளா அணி? சரி ஓகே, இப்போ யார அனுப்பலாம்? ஹரிஷ் அனுப்பலாமா இல்ல பாண்டியனை அனுப்பலாமா என்று கேட்டார் அர்ஜுன் தாஸ். சில பேர் ஹரிஷை அனுப்பிவிடுங்கள் என்று கூற உடனே ஃபைட் மாஸ்டர் ரஞ்சித் எந்திரிச்சு, இங்க பாருங்க கேப்டன், எப்படியும் கேரளா டீம் தோத்துரும், நம்ம ஜெயிச்சிருவோம். ஜெயிக்கிற டீம்ல இந்த பாண்டியன் இருக்கக்கூடாது. இந்த பாண்டியனை அங்க அனுப்பிவிடுங்க. நம்ம ஜெயிச்ச சக்சஸ் பார்ட்டியில கூட அவன் இருக்க முடியாது. என்ன சொல்றீங்க என்று கேட்டார். இதற்கு விஷ்ணுவும் ஆதரவளித்தார். அர்ஜுன் தாஸ் ஹரிஷை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அங்கிருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, ஏன் அவர் ஹரிஷை கூப்பிடுகிறார் என்று. ஹரிஷ் வந்து விட்டான். அர்ஜுன் தாஸ் ஹரிஷிடம் கேட்டார், நாளைக்கு நடக்கப் போற மேட்ச்ல கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம். இருந்தாலும் உனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு தரேன். நீ எங்களோடு இருந்தா நீ விளையாட முடியாது. ஆனா ஜெயிக்க டீம்ல நீ இருந்தேன்னு ஒரு பெருமை இருக்கும். இன்னொரு வாய்ப்பு, இப்போ கேரளா டீம்ல 10 பேர் தான் இருக்காங்க. நம்ம கிட்ட இருந்து ஒரு ஆளை கேட்டு இருக்காங்க. நான் உன்னை அனுப்பலான்னு முடிவு பண்ணிருக்கேன். அங்க நீ போய் விளையாட முடியும் உன்னால. ஆனா விளையாட மட்டும்தான் முடியும், ஜெயிக்க முடியாது.
உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இப்ப முடிவு உன் கையில. இந்த சான்ஸ் உனக்கு மட்டும்தான் தரேன், பாண்டியனுக்கு இல்ல. அவனுக்கு ஆர்டர் மட்டும்தான். ஒன்னு போ, இல்ல இங்க இரு. இப்ப நீ என்ன முடிவெடுக்கிற சொல்லு என்று கேட்டார் அர்ஜுன் தாஸ். ஹரிஷுக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் திகைப்பில் நின்றான். ஃபைட் மாஸ்டர் மற்றும் அணியினர் நீ இங்கே இரு என்று சைகை காட்டினார். வெற்றி பெற்ற டீம் கூட இருந்தால்தான் உனக்கு மதிப்பு என்று கூறினார். அது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் கேரளா அணியினர் எப்படி விளையாடினார்கள் என்று அவனும் பார்த்தான். அங்கே போய் தோல்வியடைவதற்கு இங்கே விளையாடாமல் இருந்தால் வெற்றி மகிழ்ச்சியில் நாம் இருக்கலாம் என்று யோசித்தான். அவன் முடிவை அர்ஜுன் தாஸிடம் கூறினான். சார், நான் உங்களுடையே இருக்கேன் சார், நான் கேரளா டீம் போகல என்று கூறிவிட்டான். அனைவரும் இவன் சொன்ன பதிலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். சரி ஓகே, நீ இங்கேயே இரு என்று சொல்லி தோள்பட்டையை தட்டி கொடுத்தார் அர்ஜுன் தாஸ். சரி, அந்த பாண்டியனை கேரளா அணிக்கு அனுப்பிவிடுங்க என்று கூறிவிட்டு வெளியே சென்று மோகன் பார்த்து, ஓகே மோகன், நான் எங்க டீம்ல இருந்து பாண்டியனை உங்களுக்கு அனுப்புறேன். வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் நடுவர்கிட்ட இத பத்தி பேசுவோம் என்று கூறி நடுவரிடம் சென்று ஒப்புதலை வாங்கினார். ஹரிஷ், நீ போய் பாண்டியனிடம் சொல்லிரு, நாளை காலையில முதல் வேலையா கேரளா அணியின் கேப்டன் மோகனிடம் போய் பேச சொல்லு, சரியா என்று கூறினார் அர்ஜுன் தாஸ். ஹரிஷ் பாண்டியனை பார்ப்பதற்கு சென்றான். ஹலோ பாண்டியா, உனக்கு அடிச்சது பார் அதிர்ஷ்டம்.
எனக்கா என்ன அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு என்று கேட்டான் பாண்டியன். இருப்பா, அதத்தான் சொல்ல வரேன். உன்னைய கேரளா டீமுக்கு மாத்தி இருக்காங்க. நீ இப்போ கேரளா அணிக்காக விளையாட போற. என்ன சொல்ற ஹரிஷ், உண்மையாவா? உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையா ஹரிஷ்? ஏன் கிடைக்கல? உனக்கு முன்னாடி எனக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன் என்று கேட்டான் பாண்டியன். தோக்குற டீம்ல போய் விளையாடுவதற்கு நான் என்ன லூசா என்று நக்கலாக சிரித்துக்கொண்டு சொன்னான் ஹரிஷ். இதற்கு பாண்டியன் சொன்னான், நீதானா சொன்ன எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் யாருன்னு காட்டுவேன்னு, இப்போ இப்படி சொல்ற என்று கேட்டான். இதற்கு ஹரிஷிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. சரி ஓகே ஹரிஷ், இப்போ நான் கேரளா அணிக்காக விளையாட போறேனா, ஓகே என்று பாண்டியன் சந்தோஷமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை ஹரிஷ், பாண்டியன் இவ்வளவு சந்தோஷப்படுவான் என்று. மோகனிடமிருந்து ஃபோன் கால் வந்தது பாண்டியனுக்கு. ஹலோ பாண்டியன், எப்படி இருக்கீங்க? உங்க டீம்ல இருந்து சொல்லியிருப்பாங்க நாளைக்கு நீங்க எங்களோட தான் விளையாட போறீங்கன்னு. சாரி, நாளைக்கு காலையில ஷார்ப்பா 8 மணிக்கு வந்துருங்க மைதானத்துக்கு. நம்ம டீம் கிட்ட அறிமுகம் பண்ணிட்டு டைரக்டா ஃபைனல்குள்ள போயிடலாம், ஓகேவா என்று கூறினார். பாண்டியனும் ஓகே சார், நாளைக்கு காலையில நான் உங்களை மீட் பண்றேன் என்று கூறினான். நாளை நடக்கப் போகும் போட்டியில் பாண்டியனின் பங்கு எவ்வாறு அமையப்போவது? கேரள அணியினர் பாண்டியனை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனரா? எந்த அணி கோப்பையை வெல்லப்போகிறது என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இந்த கதை தொடர் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Paper tappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.